வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். தடைகளை முறித்து வருவதுதான் வெற்றியாம். விஜயகாந்த் வழியில் வரும் விஜய்க்கு வாழ்த்துக்கள். பிரேமலதா விஜயகாந்த் பரபரப்பு பேட்டி. வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது புதுக்கோட்டையில் தேமுதிக தலைவர் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசினாராம். அப்போது தேமுதிக தொடங்கப்பட்டு இருபது ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில்தான் இது மறக்க முடியாத சம்பவம் தான் கேப்டன் அவர்கள். அதாவது திமுக கொடுத்த வாக்குறுதிகள் இதுவரை நிறைவேற்றப்படவில்லையாம். சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகவே உள்ளது. அந்த வகையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றமெல்லாம் ஏற்படக்கூடிய தேர்தலாக இருக்கும் என்றும் புதிதாக விஜய் அவர்கள், சீமான், பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் உள்ளது. தற்போது விஜய் சந்தித்து வரும் நெருக்கடிகளை போன்று தேமுதிகவும் கடந்து வந்த கட்சிதான். அதாவது இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கேப்டன் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது என்னென்ன இருந்ததோ அதைத்தான் இப்போது அவர்கள் விஜய் அவர்கள் சந்தித்து வருவதாக அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அதாவது கடந்த இருபது ஆண்டுகளில் தேமுதிக பல்வேறு இடையூறுகளெல்லாம் சந்தித்ததாம். தற்போது இருபத்தோராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. விஜய் கூட்டத்திற்கு காவல்துறை வேண்டுமென்றே தடைகளெல்லாம் போடப்பட்டது என்று சொல்ல முடியாத சட்டம் ஒழுங்கு பிரச்சனையெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம். அதாவது நடிகர் விஜய் அவர்கள் பிரச்சாரத்தில் என்னென்ன பேசுகிறார்கள் என்பதை பார்த்துவிட்டுதான் அதன் பிறகு நான் பதில் சொல்கிறேன் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அதாவது கேப்டனுக்கு எப்படி இடையூறு கொடுக்கப்பட்டதோ என்பது நன்றாகவே தெரியும். அதையெல்லாம் தாண்டிதான் வருவதுதான் அரசியலாகும். கேப்டன் கட்சி ஆரம்பித்த போது எந்த தலைவர்களும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. கட்சியை ஒன்றியை மனிதராகவோ சுயமாகவோ ஆரம்பித்து எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெற்றார் கேப்டன் அவர்கள். குறுகிய காலத்தில் எதிர்க்கட்சி தலைவரெல்லாம் அந்தத்தை பெற்ற முதல்வர் தான் கேப்டன் அவர் என்று சுட்டிக்காட்டியுள்ளாராம். அதாவது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய இரண்டு கட்சிகள் உள்ளது, தேசிய கட்சிகளும் உள்ளதாம். இதனால் தான் தடைகள் இருக்கும், தடைகளை முறித்து வருவதுதான் வெற்றி என விஜய் கேப்டனை போலவே ஃபாலோ பண்ணி வருகிறார். அவருக்கு கண்டிப்பாக வாழ்த்துக்கள் என பிரேமலதா விஜயகாந்த் அவர் தெரிவித்திருந்தார். விஜயின் ஆட்சியில் பங்கு என்பதை நாங்கள் வரவேற்கிறோம். அதிகாரம் ஒரே இடத்தில் இல்லாமல் அதிகாரம் பகிர்ந்து அளிக்கப்படும் போது கேள்விகளெல்லாம் கேட்க முடியும், மக்களுக்காக மிகவும் சிறப்பாக செயல்பட முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து என்றும், அது மட்டுமின்றி ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதை பிரிந்திருந்தால் பலன் கிடையாது என்றும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க அனைத்து கூட்டணியும் தயாராக உள்ளது. அதாவது கூட்டணி குறித்து ஜனவரி ஒன்பதில் கடலூரில் நடக்கும் மாநாட்டில்தான் நாங்கள் கண்டிப்பாக யாருடன் கூட்டணி அமைக்கும் என்பதை தேதியை அறிவிக்கப்படுவோம் என்று அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி எம்ஜிஆர் கேப்டனும் சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்ததால் தான் அவர்கள் குறித்து பே விஜய் அவர்கள் பேசி வருகிறார். கேப்டனை அண்ணன் என்று தான் சொல்கிறார். அதனால் தான் விஜய் எங்கள் தம்பி என்றும் நாங்கள் சொல்கிறோம். கடந்த காலங்களில் கட்டத்தை இழந்தது, எம்எல்ஏக்களை இழந்தோம் என சொல்கிறீர்கள். இந்த அரசியலுக்கு வந்ததால் தான் கேப்டனையே நாங்கள் இழந்திருக்கிறோம். இதைவிட பெரிய இழப்பு எங்களுக்கு எதுவும் கிடையாது என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மக்களிடையே பேசி வந்தாராம். அது மட்டுமின்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் அதாவது தடைகளை மீறி முறித்துதான் வெற்றி என்பது விஜய் அவர்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறார் என்பது அவர் கூறியிருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.